இது பாசத்தால் இணைந்த பந்தம் பந்தம் பந்தம்.
வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆமாம், நம்ம மருமக எல்லா வேலையும் பார்த்துடுறாள்ல. கொஞ்ச நேரம் சரி காத்தாட வருவான் அப்படின்னு வந்தேன். வந்தால் நீ உட்காந்துருக்க. நீ என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டியா? பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சுவலா?
அப்பாவும் பிள்ளையும் வேலைக்கு போயிட்டாங்க. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கு. நம்ம ராஜி வீட்டு வேலையை பார்த்துட்டு கதை புக்கை படிச்சுட்டு உட்காந்துருக்கா.
ஏம்மா என்ன ஆச்சு? மாப்பிள்ளை வீப்பிள்ள வர்றாங்களா என்ன சரி?
அந்த பிள்ளைக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன். வயசாயிட்டே போகுது, எனக்கு அதான் ஒரே கவலையாக இருக்குது.
ஆத்தா கவலைப்படாத, எதுவும் நல்லதுக்கு தான் தள்ளி போகணும்னு நினச்சிக்க.
நான் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஜோசியம் இல்லை, கூடி வரமாட்டேங்குதே.
அதெல்லாம் கூடி வரும், நீ கவலைப்படாமல் இரு தாயி.
ம் சரிம்மா, நான் வாரேன். அப்பாவும் பிள்ளையும் வந்துடுவாங்க, நான் கிளம்புறேன்.
சரி சரி, நீ கிளம்பு, நான் செத்த காற்று வாங்கிட்டு வரேன்.
சரிம்மா. எப்பா ஏம்மா ராஜி, ராஜி என்ன சத்தத்தையே காணோம்? ஏம்மா ராஜி, நாவல் படிச்சிட்டு இருக்கேன் என்ன? இப்போ என்னம்மா பாத்திரம் கழுவிட்டு இருக்க? இல்லைம்மா, நாலு பாத்திரம் தான் கிடந்துச்சு, அதான் சரி கழுவி வச்சிடலாம்னு வந்தேன். நான் தான் கழுவிக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ படிக்க வேண்டியதானே? இல்லை கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க வேண்டியதானம்மா? இல்லைம்மா, கதை ரொம்ப போர், எவ்வளோ நேரம் தான் படிக்கிறது? அதான் சரி பாத்திரம் கிடக்குது கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான் கழுவி வச்சுக்குவேன் இல்லைம்மா. என்றைக்கோ ஒரு நாள் தான் நீங்களே வெளியில் போய் உட்காடுறீங்க, அதான் பாத்திரத்தை நானே கழுவிடலான்னு கழுவிட்டு இருந்தேம்மா. சரி சரி வா, அப்பாவும் அண்ணனும் வந்துடுவாங்க, இந்த குட்டிகளும் பின்னாடியே வந்துருங்க, வா போவோம். சரிம்மா, நான் டீ போட்டுடுறேன், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் டீ போட்டு தரேன், வா போவோம்.
அடடே, அம்மாவும் பொண்ணும் சிரிக்கிறத பார்த்தா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே.
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான். என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
ஒரு நல்ல வரன் வந்திருக்கு காமாட்சி.
என்ன சொல்கிறீங்க? அப்படியா? மாப்பிள்ளை எந்த ஊர், எங்கே இருக்காரு, என்ன படிச்சிருக்காரு, யார் உங்களுக்கு இந்த வரேன்னு சொன்னது?
இப்படி கேள்வி கேட்டுட்டே போனேன்னா நான் எதுக்கு பதில் சொல்றது? பொறுமையா இரு, நான் சொல்றேன். என் கூட வேலை பார்க்குற நம்ம சுப்பையா இருக்கார்ல, அவர் தான் வரன் கொண்டு வந்தாரு. அவருக்கு தெரிஞ்ச வரனாமா.
அப்படியா? சரிங்க சரிங்க
நாளைக்கே பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்க. நீ அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிரு.
சரிங்க, நான் இப்போவே உட்காந்து லிஸ்ட்டு போட்டுறேன், என்னென்ன வாங்கணும்னு சொல்கிறேன், அப்பா பிள்ளையும் போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரிம்மா. என்னம்மா உனக்கு சந்தோஷமா?
அப்பா அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் எது செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. பார்த்தீங்களாங்க என் பொண்ணை, இந்த மாப்பிள்ளை ரொம்ப கொடுத்து வச்சவருங்க.
ஆமாம் ஆமாம், பொறுமையான பிள்ளை என் பொண்ணு.
அப்பா சீக்கிரமே வந்துட்டீங்களாப்பா?
இப்போதான்ப்பா வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஐயா ரவி, அப்பா ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காரு, கேட்டா நீ சந்தோஷப்படுவ.
என்னப்பா என்ன விஷயம்?
நம்ம ராஜிக்கு ஒரு வரன் வந்திருக்குப்பா.
சரிங்கப்பா. மாப்பிள்ளை எந்த ஊர் என்ன ஏது கேட்டிங்களாப்பா?
பக்கத்து ஊர் தான்ப்பா. நம்ம சுப்பையா அங்கிள் இருக்கார்ல, அவர் சொன்ன இடம்தான். அதனால நம்பி பார்க்கலான்னு இருக்கேன். நீ என்னப்பா சொல்ற?
அப்பா நீங்கள் பார்த்து எது செஞ்சாலும் சரியாக தான்ப்பா இருக்கும்.
நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அம்மா ஏதோ வாங்கணும்னு சொல்றா, லிஸ்ட் எழுதி தருவா. நீ வாங்கி கொடுத்துட்றியா?
சரிங்கப்பா. ஏ ராஜி, ஐடி மாப்பிள்ளையாமே.
போங்க அண்ணே. என் பொண்ணை இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆண்டவா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனை காமிச்சிட்டேன். இது நல்லபடியாக பேசி முடியணும் ஆண்டவா. சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் என் பொண்ணுக்கு.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சந்தோஷமா இருக்கியா? எப்படியாவது இந்த வரன் அமைஞ்சிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவேன்யா.
ஏம்மா கவலைப்படுறீங்க? நம்ம பொண்ணை பார்த்தாலே எல்லாத்துக்கும் பிடிச்சிரும்.
என்னம்மா ராஜி, மூஞ்சியெல்லாம் ஒரே புன்னகை, ஒரே சிரிப்பு சிரிப்பு, செகப்பு செகப்பா இருக்கு. வெக்கமா இல்லையா? பின்ன ஐடி மாப்பிள்ள எங்கள் அக்காவை பார்க்க வராங்க, அப்போ எங்கள் அக்காவுக்கு வெக்கம் வராமல் இருக்குமா? அக்காவை பொண்ணு பார்க்க வராங்களா? ஐ ஜாலி ஜாலி. சும்மா இருங்கடி. ஐ ஐ ஐ வெக்கத்தை பாரு. என்னக்கா ஒரே கனவு தான் போலயே. எங்கள் அக்கா எப்பயும் இருக்கிற அழகை விட இன்னைக்கு கொஞ்சம் கூட அழகா இருக்கிற மாதிரி தெரியுதே. ஏய் சும்மா இருங்கடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன இங்கே ஒரே சிரிப்பு? ஏய் நாளைக்கு அக்காவை பொண்ணு பார்க்க வராங்கடி, அதான் எல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்கோம் வா. பொண்ணு பார்க்க வராங்களா? ஐயோ, இனி யார் வேலை பார்க்குறது? ஐயே நம்மளை வேலை பார்க்க விட்டுருவாளுகளே. அப்படியா? இங்கே தான் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. நீங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று நீ தூங்குவ, இல்லைனா மேக்கப் போடுவ, இதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கு. மாப்பிள்ளை எந்த ஊரு, என்ன வேலை பார்க்குறாரு? மாப்பிள்ளை நம்ம பக்கத்து ஊர் தானா, ஐடியில் வேலை பார்க்குறாரு. பரவாயில்லையே அக்கா, நீ படிக்கலைன்னா கூட உனக்கு ஐடி மாப்பிள்ளை தேடி வர்றாங்க. அக்கா படிக்கலைன்னா என்னடி, அவள் பொறுமைக்கும் அழகுக்கும் அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ வேணா பாரு, அக்காவோட அழகுல மயங்கி மாப்பிள்ளை பொண்ணை தூக்கிட்டு போயிடுவாரு. எங்க அக்கா அவ்வளோ அழகு. என்னை விட இவ என்ன பேர் அழகியா? இவளுகளுக்கு இவ வேலை பார்த்து கொடுக்குறாள், அதுக்கு தான் ஒத்து ஊத்துறாளுக. நாளைக்கு இவளை பொண்ணு பார்க்க வர்றவங்க தெரிச்சு ஓடணும்.